நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
தமிழ் மொழி மீட்சி, இந்தி திணிப்புக்கு எதிர், அது இதுன்னு பேசுனீங்க. இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சிருவாங்க போல இருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அதை பிடிச்சுக்கிட்டீங்க, கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க. பிடிச்சுக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி புறையோடி போன ஒரு கட்டமைப்பு வச்சுட்டீங்க, நல்லா வலுவாக கட்டமைச்சிட்டீங்க. நீங்க பெரிய சிங்காத சிங்கம், வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே, வென்று காட்டுங்க. பெரிய கட்சின்னா என்ன பெரிய கட்சி? நான் பெரிய கட்சி. ஒரு ரூபா வாக்கு கொடுக்காம 36 லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி. நீ வா களத்துக்கு வா, ஒரு ரூபா காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டி காட்டு. நீ பெரிய கட்சி, நாங்க ஒத்துக்கிறோம். என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்க? 50 லட்சம் கொடி கட்டணும், 5000 ட்ரோன் விட்டோம், பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டு இருக்கான். என்ன கட்சி பெரிய கட்சி? நீ எங்க பேசிட்டு இருக்க 3 சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். நீ எங்க பேசிட்டு இருக்க பிரியாணியை சட்டி சட்டி ஆடிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை, செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் ஆகி போச்சு. காசு கொடுத்தா தான் இருப்பான். தலைவர் பேசிட்டுக்காரு, இருப்பா போகாதப்பான்னு கூட்டத்தை நிறுத்துற காணொலி உங்களுக்கு அனுப்பவா தங்கச்சி? காசு கொடுக்காம வேலை நடக்குமா? உன் கட்சிக்காரன் கூட வேலை செய்ய மாட்டான். அப்புறம் என்ன பெரிய கட்சி? என்ன பெரிய கட்சி? பெரிய கட்சினா வாக்கு காசு கொடுக்காதீங்க, காசு கொடுக்காம வாக்கை பெற்றுங்க. நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு கேட்க போறோம்னு 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபா எதுக்கு? தமிழ் மகனுக்கு 1000 ரூபாங்கிறது 17 மாசம் தேர்தல் இருக்கும்போது இப்ப கொடுக்குறீங்க. ஒரு வாக்குக்கு 17,000 ரூபா. அதானே? இல்ல உண்மையிலேயே எங்க மேல அக்கறைன்னா நான் நேற்று தான் படிக்க போறோமா? இது வரைக்கும் நாங்க படிக்க போகல, இது வரைக்கும் வசதியா இருந்து இப்பதான் ஏழை ஆகிட்டோமா? வாக்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல, அதனால குடும்ப தலைவிக்கு 1000 கொடுக்குறேன். படிக்க போற புரட்சி பெண், புரட்சி பெண் என்ன? புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண்? புரட்சினா என்ன சொல்? புரட்சினா 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு கையேந்திரது புரட்சி.
கையேந்த வைக்கல, இது ஒரு கல்விக்காகண்டி மாநில
கல்விக்காண்டினா தங்கச்சி, கல்விக்காண்டினா தரமான கல்வியை, எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை கிடைக்கும்படி செய்யறதா அது புரட்சி. அதுதான் சரியா கல்விக்காக செய்யறது. எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது, எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் வீதியில நிற்கிறான், எத்தனை ஆயிரம் தற்காலிக பணியாளர்களா இருக்காங்க, நிரந்தர பணியாளர்களா இல்லாம ஓய்வூதியம் பெற முடியாம. கல்விக்கு நீ கொடுத்த முக்கியத்துவம் என்ன? முன்னுரிமை என்ன?
அப்ப தமிழ்நாட்டை கல்வி வந்து பின்னோக்கி இருக்குதுன்னா உங்களோட.
எங்க இருக்குது கல்வி? ஒரு வியாபார பொருள் தங்கச்சி, மனச்சான்றோட பேசுங்க. கல்வி காசு அதிகமா இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா
இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் கல்வி.
அதே பேச்சு கதை, அதே பேச்சு கூட கூடாது தம்பி. அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடுன்னு மற்ற மாநிலங்களை, மற்ற மாநில மண்ணல்ல நீ என்னத்துக்கல்ன? மற்ற மாநில மணலை நொறுக்கல, மலையை நொறுக்கல, நீ ஏன் நொறுக்கிற? ஏன் நொறுக்கிற? நிதிஷ்குமார் கள்ளச்சாராயம் குடிச்சத்தவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது, குடிக்காதேன்னு சொல்ற, நீ கொல்படுத்து போய் குடிச்சத்தா நான் ஏன் காசு கொடுக்கணும்னாரு, நீ ஏன் கொடுத்த?
நீ ஏன் கொடுத்த? கேரளாவில் மணல் தடை இருக்குல்ல, மலையனூருக்கு தடை இருக்குல்ல, நீ எதுக்கு அள்ளி வித்தா, நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்ச? எல்லாத்துக்கும் அவனை சொல்றது. இந்தியானா அமெரிக்காவை பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிற கல்வி, அமெரிக்காவில் இருக்க குடிநீர் விநியோகம், மின்சாரம், சாலை போடுதல், பராமரித்தல், அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு அது ஒன்ட்டு இருக்கா? தொட்டதுக்கெல்லாம் அவனை பாரு இவனை பாரு அப்படின்னா, எங்க அப்பா ஏன் குடிக்கிறாருன்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறான் அப்படின்னு எங்க அம்மா சொன்னா நீ ஏற்பியா? தம்பி, 81 விழுக்காடு நிலக்கரி, 81 விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் என் நிலத்தில் தான் இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் என் நிலத்தில் தான் இருக்கு. நான் சொல்ல, இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமிர்தியாசன் சொல்றாரு, இந்தியாவிலே தனி நாடுவாக தமிழ்நாடு போயிருந்தா உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாயிருக்கும். அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குன்னு. கங்கை படுகையில மீத்தேன் இருக்குல்ல, ஏன் எடுக்கல? காவிரி படுகையில் எடுக்கிற. அப்ப அந்த மாநிலத்தை பார், அதில் அங்கேயும் பேசல. கல்வியில எந்த மாநிலத்தை பார், கேரளா விட நீ என் பின்னுக்கு இருக்க கல்வியில தரத்துல ஏன் இருக்க? எல்லாத்துக்கும் ஒப்பிடுறது. அது ஓட்டு காசு கொடுக்குறா கேரளா, நீ எது கொடுக்குற? ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு, எதை ஒப்பிடணும்னு. கல்வியின் தரத்துல கெஜ்ரிவால் வந்து முதல் தரத்தை தூக்கிட்டு போனான், அதனாலதான் அவனுக்கு அதிகப்படியா வாக்கு பெற்று மறுபடி வென்றாரு. போயா டெல்லியில பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா? தரம் உயர்தா இல்லையா? 30 விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய்கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படை எடுக்கிறத விழுக்காடு பினராயி விஜயன் வந்து கூட்டிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல. மற்ற மாநிலத்துல நான் கேட்கிற கல்லுக்கடை இருக்குல்ல, நீ ஏன் கல்லுக்கடை மூடி வச்சிருக்க? அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாரு, என்ன இது, என்ன இது, என்ன ஓடியா சார் ஓடியா பொழுது பணம் கிடைக்காது அந்த மாதிரி என்ன ஏலமா விடுற? நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன்ல தம்பி, எதுக்காக ஒண்ணுக்கு பதில் சொல்லுங்க. எல்லாம் இருங்க தங்கச்சி, எல்லா மாநில முதலமைச்சரும் இல்லை, இப்ப சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா? எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கையேந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? 10 லட்சம் கோடி கொண்டு வந்து 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. 10 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க? வந்திருக்கா? வந்திருக்கா? இவங்க இலக்கு 30 லட்சம் கோடி, 50 லட்சம் பேருக்கு வேலை. கேட்கும்போது இன்னைக்கு காதுல தேனா பாயுது. அது எங்க 10 லட்சம் கோடி?
சார், கள்ளுக்கடை விஷயத்த சொன்னீங்க.
செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வந்திருக்காரு,
திருமாவளவன் அவர்கள்ட்ட இது தொடர்பா கேள்வி முன்வைத்த போது கள்ளுக்கடைக்கு அவரே ஆதரவு தெரிவிக்கல சார். அவங்க அதுவும் ஒரு
அது எங்க அண்ணனோட கருத்து. எங்க அண்ணனோட கருத்து. அரசியலமைப்பே சொல்லுது கல்லு உணவின் ஒரு பகுதின்னு. எங்க தமிழருடைய தொன்மத்துல சங்க இலக்கிய சங்க காலங்கள்ல இருந்து எங்களுக்கு கல் இருக்கு. கல் வந்து இங்க பாருங்க தங்கச்சி, கல் உண்ணாமைன்னு எங்க பாட்டனார் பாடியிருக்கலாம். நாங்க கல்லுங்கிற சொல்ல தூக்குறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சேருன்னு திறக்கிறோம். கல் குடிச்சு செத்தவனை சொல்லுங்க தங்கச்சி, சொத்தம்பட்டையும் வித்தவனை சொல்லுங்க, நாங்க மூடிடுறோம்.
அதுவும் போதை தான் திரும்ப சொல்றாரு.
உலகத்துல எல்லா தேசிய இனங்களுக்கும் ஒரு மது இருக்கா இல்லையா தம்பி? இருக்குல்ல. தேசிய குடிபானம் மதுபானம் இருக்கு. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, மற்ற நாடுனா ஷாம்பன் இருக்குது, ஒயின் இருக்குது, எல்லா நாட்டுக்கும் ரம் இருக்கு, ஜின் இருக்கு. ஒவ்வொரு நாடும் ஒரு மது வச்சிருக்கு. அது மாதிரி என் தேசிய இனத்திற்கென்று ஒரு மது இருக்கு. அவையும் அதிகமான கல்லுண்டு உண்டு பேசிக்கொண்டிருந்தார்கள். எத்தனை பாடல்கள் இருக்கு, எவ்வளவு இருக்கு. அது அண்ணனுடைய பார்வை.
சார், தற்போதைய பரபரப்பான செய்தி வந்து இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனையில ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் அது பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது பரபரப்புக்கு பஞ்சமா இருக்கு.
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, உங்க உறுதியையும் வீரத்தையும் பாராட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அந்த திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, 10 ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்துல வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேல கோரதில்ல. எங்க பாட்டை ஒருத்தன் செக்கிழுத்தான்ல, அவர் மேல 9 வருஷம் 8 வருஷம்லாம் ஜெயில இருந்தாங்கல்ல, எங்க தாத்தங்க எல்லாம் தூக்கில தொங்குனாங்கல்ல, இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? அதுக்கு பேர் என்ன சொல்றது? இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகமாயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசினது இருக்கு, கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? இப்ப என்ன அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்க செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான். இது
பெரியாரை பின்பற்றாம எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த தமிழ்நாட்டுல காலூன்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா விஜய் அவர்களுடைய சமீபத்திய அந்த விஷயத்தை பாக்குறீங்களா? பெரியாருக்கு மரியாதை செஞ்ச விஷயத்த மனசு.
பெரியாருக்கு தமிழ்நாட்டில் யார் செய்யல? BJP வேணா செய்யாம இருக்கும், வேற யார் செய்யல? எல்லாரும் செய்யறாங்க. என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார், நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போறேன், நான் திராவிட அரசியலை பின்தொடர்றேன், ஏதாவது பேசினாரா? இதை பேசினாரா? மாலை இடுறதுனா நீங்க உங்களுக்கு ஒரு ஒண்ணு என்ன செய்தி சொல்றதுன்னு தெரியல, ஒன்னே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன். நான் என்ன இப்ப என்ன கேட்கிறேன், பெரியார் என்பவர் பொது தலைவரா, பொது அடையாளமா, திராவிட அடையாளமா?
மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க. இப்ப தெரியுதா? பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ, தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை. நீங்களே சொல்றீங்க. அது வந்து அவர் பெரியாருக்கிட்ட போயிட்டார், அப்ப திராவிட அரசியலுக்கு வந்துட்டார். அது திராவிட அரசியல், திராவிட அரசியலின் குறியீடு. அதுக்கு முதல் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது. என்னது? தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு. தமிழ் தென்றல், அது தனித்தமிழ் அடிகள், இவர் தமிழ் தென்றல் திருவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு. அதுக்கு இவ்வளவு பரபரப்போ மரியாதையோ இல்லை. அதுக்கப்புறம் எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது, அதுக்கு இவ்வளவு பரபரப்போ மாலை இடுதலோ மரியாதை இல்லை. இது ஏன்னா எங்க அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? இது தமிழ் அடையாளம், தூய தமிழர் அடையாளம். நீ நிராகரிக்கிற, உன்னுடைய திராவிட குறியீடை தூக்கி தள்ளுற. அதை ஒரு தடவை என் தம்பி சொல்றாரான்னு பாருங்க. 27 அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் 27 கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்ல இல்ல நான் திராவிட அரசியல் இது பண்றேன். பெரியாருக்கு நாங்க கூட தான் மரியாதை செய்யறோம், பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம். பெரியார் எங்கள் வழிகாட்டி, அண்ணல் அம்பேத்கர் அறிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி, மார்க்ஸ் எங்கள் வழிகாட்டி. கோட்பாட்டில் ஒரு வழி இருக்குல்ல தங்கச்சி. மார்க்ஸை நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு தலைவன் ஜீவானந்தம், சிங்காரவேலர், எங்களுடைய அப்பன் நல்லகண்ணு, இவன் தான் என் தலைவன். நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும்? பெரியாரு நான் வழிகாட்டியா இருக்கிறேன். தலைவனா என் தலைவன் பிரபாகரனா தான் ஏற்பேன். ஏன்னா தகப்பன் பத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும். இது எங்க கோட்பாடு. ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா ஏற்கிறேன், வழிகாட்டியா ஏற்கிறேன், அறிவாசானா ஏற்கிறேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசன், என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜாவையும் தான் நான் ஏற்பேன். எங்க அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன். எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும், நீ அங்க போய் கூட்டிக்கிட்டாதான் தங்க. அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி. அது வந்து
மேயர் பிரியா போலவே லிப்ஸ்டிக் போட்டதால பெண் டபேதார் வந்து மாட்டாங்க.
என்ன ஒரு இதுக்கு நான் என்ன சொல்றது? தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல, பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல. அது சக மனுஷியோட உரிமை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்துல ஒரு பிரச்சனையா வரும்னு நான் இப்பதான் பாக்குறேன். இது ஒரு சாதாரண ஒரு இது. அதுக்கு போய் பணியிட மாற்றமா செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும், பெண்ணிய உரிமை பேசணுவங்க தான் பேசணும். அது தவறு. அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு.
இல்ல, அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க, சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் நான் 15 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அது நான் பார்த்தேன் கேட்டேன். அது ரொம்ப வலியான செய்தியாக தான் இருக்கு.
இல்ல, அவங்க தான் பெண்களே, அவங்க தான் டபேதாரா ஃபர்ஸ்ட் வந்தவங்க.
இதுக்கு அண்ணன் என்ன செய்யலாம்னு சொல்லு. வருந்துறேன், அது தவறு, அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. அது தங்கச்சி பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல, அது தப்பு. அதனால அதை தன்னோட பணி செய்யறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும், நல்லா இருக்கணும்னு விரும்பணும். அதுதான் நல்ல தலைமை பண்பு. அது இல்லாம நீ சரியில்லை. அது
சவுக்கு சங்கர் ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. சிறையில கையெல்லாம் உடைச்சாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் குறித்து சிறையிலிருந்து வந்தவொடனே கடுமையான விமர்சனம்.
அவர் வரல, பயந்துகிட்டு விட்டுருக்காங்க. தம்பி, நீங்க தம்பி சவுக்கு சங்கர் பேசுனது தவறு இருக்குன்னா அவரை ஒரு வழக்கு போடலாம், ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு சிறையில் வைக்கலாம், விட்டுடலாம், இனிமேல் இப்படி பேசாதீங்கன்னு சொல்லலாம். அதான் சரி. கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு குண்டாசில் திருப்பி போடுறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழிவாங்கல் நடவடிக்கைன்னு. அதை புரிஞ்சு கொண்டு தான் உச்சநீதிமன்றம் வந்து கடுமையாக இவங்க வந்து திருப்பி வழக்கு பெறலைன்னா கடுமையாக கண்டித்து தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அது தம்பியை நான் வரவேற்கிறேன்.
சவுக்கு சங்கர் சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் விமர்சனங்களை வைக்க மாட்டார், பேச மாட்டார் அப்படின்ற கருத்து இருந்துச்சு. ஆனா இப்ப வெளியே வந்தவொடனே முதல்வர் ஸ்டாலின் குறித்து அரசு ஊழியர்கள் எப்படி தந்தை தாய் இருந்தா வாரிசுக்கு வந்து கருணை அடிப்படையில பதவி கொடுப்பாங்களோ அதே போல முதல்வர் ஸ்டாலினுக்கு திமுக தலைவர் பதவியும் முதல்வர் பதவியும் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
உதயநிதிக்கு எந்த அடிப்படையில் போடுது கருணை, எந்த கருணை அடிப்படையில் கிடைக்க போகுது அது தெரியல. இது எல்லாம் பெயரளவில் தான் தம்பி. சமூக நீதி, ஏதாவது இடப்பகிர்வு, அப்புறம் சனாதன ஒழிப்பு, இதெல்லாம் முதல்ல சனாதனத்தை ஒழிக்கிறது இவங்க கிட்ட இருந்தா ஒழிக்கணும், சமூக நீதியை இவங்க கிட்ட இருந்தா நம்ம காப்பாற்றணும். அதனால அதை பேசி பயன் இல்லை.
இந்த லட்டு விவகாரத்துல பவன் கல்யாண் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அரசியல் தலைவர்களும் நடிகர்களும் வந்து இந்த விவகாரத்தை விமர்சனம் பண்ணி சிரிக்கிறாங்க, அது வந்து சனாதனத்துக்கு எதிரானது அப்படின்ற மாதிரிலாம் கருத்துலாம் சொல்லியிருந்தாரு. அவர் தான் சொல்றாருன்னு தெரியாம நடிகர் கார்த்தி வந்து அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த விஷயம் வந்து
இல்லை இல்லை இல்லை, எது எது முதல்ல நம்ம வெளிப்படையாக இத்தனை ஊடகங்களுக்கு முன்னாடி நான் ஒரு மகனா, நான் இந்த பொது மகனா கேட்க விரும்புறது, சனாதனம்னா என்ன, சனாதன தர்மம் என்றால் என்ன, யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாராக இருக்கிறீங்க? முதல்ல அதை சொல்லுங்க. சனாதனம்லாம் லட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்க. நீங்க கேலி பண்ணி சிரிக்கிறேன்னா இதுல போய் நீங்க இவ்வளவு இது காட்டும்போது சிரிப்பா வருது. இப்ப நான் ஒன்று கேட்கிறேன், என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதுல எனக்கு வருத்தம் இருக்கு. ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கும் பிரச்சனை இருக்கு. அங்கே படம் வெளியாகுது, அவர் துணை முதல்வராக இருக்காரு. அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சுக்கிறேங்க அப்படிதான் சொல்லணும்.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து பயப்படுறாங்களா? தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்து பயப்படுறாங்க.
இல்லை தெலுங்கு இங்கேயே பல நடிகர்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம், உங்களுக்கு இருக்கிற கோபம், எல்லாருக்கும் இருக்கிற கோபம் இருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு திரையரங்கு யார்கிட்ட இருக்கு, அது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மளை மாதிரி எது வேணா பயா பார்த்துக்கிறோமேன்னு வந்து நிற்க முடியாது. எல்லாரும் நிற்க முடியாது தம்பி, எல்லாரும் நிற்க முடியாது.
சென்னை வளசரவாக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். தியாகம் செய்த செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றார் என்றும் விமர்சித்தார். மேலும் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் தான் வழங்கப்பட்டுள்ளதை தவிர அவர் தியாகி ஒன்றும் இல்லை என்று கூறினார்.